Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் அருமையான டேஸ்ட்டில் தக்காளி குழம்பு செய்ய போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியாக. இந்த தக்காளி குழம்பு இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்து பண்ணலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு பதினஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மூணு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, பாதி அனாசிப்பூ, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது மசாலா ஜாமான்லாம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது நாலு பழுத்த தக்காளி நல்லா பழுத்திருக்கணும். இதை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கும்போது தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாத்தூள் மூன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டு அதை விட அரை ஸ்பூன் கூட மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்தது இதுக்கு அடுத்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் ரெண்டு சில்லு எடுத்திருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுட்டு ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொரகொரப்பாக இல்லாமையும் நடுத்தரமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சுக்கலாம். நான் மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். இதோட அரைச்சி வச்சுருக்கிற விழுதை கரை தண்ணியில் கரைச்சிட்டு இதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக போயிட்டாலும் நல்லா இருக்காது, மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போது இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் வேணுன்னா ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், தக்காளி குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி குழம்பு இட்லி, தோசை, சாதம் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.